சுறாக்கடல் புத்தகம் நல்ல ஒரு அருமையான புத்தகம், காலத்திற்கு தேவையான ஒரு புத்தகம். அதை எழுதிவிட்டு இந்த புத்தகத்திற்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லை என்பது போல் அமைதியாக ஒதுங்கி இருக்கக்கூடிய எழுத்தாளர் சுசீலன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தந்தை அவர்களை பற்றி சொல்லணும்னா, மிக குறுகிய கால ஒரு நட்பு தான் எங்களுக்குள்ளாக. அது எப்படி தொடங்கியது அப்படின்னா, சகேஷ் ஃபாதர் வழியாகத்தான். சகேஷ் ஃபாதர் தான் முதன் முதல்ல சுசீலன் ஃபாதரை எனக்கு அறிமுகம் செய்து வைத்தது. அந்த ஃபாதர் அறிமுகம் செய்து வைக்கல, அவர் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய பெரிய தாழை பங்கினுடைய பள்ளிக்கூடத்தை எனக்கு அறிமுகம் செய்து வைத்தவர். அந்த பள்ளிக்கூடத்தில் மாணவர்களுக்காக நடந்த ஒரு புத்தகம் அறிமுக நிகழ்வில் தான் நானும் தோழர் சண்முக வடிவு அவர்களும் அந்த பள்ளிக்கூடத்திற்கு முதன்முக முத முதன் முதலாக நாங்கள் போகிறோம். நாங்கள் போகும்போது ஒரு ஆச்சரியம் என்னென்னா, ஒரு குழந்தைகளினுடைய முன்னேற்றத்தில் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து அதை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பங்கு பணியாளர், ஒரு தாளாளர் பார்ப்பதற்கே ஆச்சரியமான ஒரு விஷயமா தான் இருந்தது. அவருடைய சுறுசுறுப்பாகட்டும், இந்த பிள்ளைகளை எப்படி கடவுள் நம் கையில் கொடுத்திருக்கக்கூடிய இந்த குழந்தைகளை எப்படியாவது ஒரு நல்வழிப்படுத்திவிட வேண்டும், இந்த சமுதாயத்தை, மீனவ சமுதாயத்தை முன்னேற்ற பாதையில் நடத்தி செல்வதற்கு ஒரு சிறு தூண்டுகோலாக நான் இருக்க வேண்டும் என்று அவர் எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சியுமே மனதில் நம்மையும் அவரோடு சேர்ந்து ஊக்குவிக்க, அந்த பணியில் சேர்ந்து செயல்பட வைப்பதற்கு ஒரு தூண்டுகோலாக அது இருந்தது. இவங்களையெல்லாம் பார்க்கும்போது நமக்கும் கூட ஒரு ஃபாதரே இந்த அளவுக்கு செய்யும்போது ஒரு ஆசிரியராக இருக்கக்கூடிய நான் இன்னும் எவ்வளவு செய்ய வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தை எங்களுக்குள் அவர் ஏற்படுத்தியவர் ஃபாதர் சுசீலன் அவர்கள். அவர்கள் வழியாக இன்றைக்கு ஒரு புத்தகம் வந்திருக்கிறதுங்கிறது மிகவும் மகிழ்ச்சியான ஒரு விஷயம். இந்த புத்தகத்துல இன்னைக்கு இது தேவையா, இன்றைக்கு நமக்குள்ள எழுத எழுத எழும்பக்கூடிய ஒரு கேள்வி, நம்முடைய வாழ்க்கை தானே, இது என்ன இருக்கு பெருசா, கடலுக்கு போறோம், மீன் பிடிக்கிறோம், கொண்டு வரதை விற்கிறோம், உள்ளதை வச்சு சாப்பிட்றோம், சந்தோஷமா இருக்கோம், தூங்குறோம். இது இன்னைக்கு எதுக்கு புத்தகமாக இதை எழுதணும், இது எழுதணுமா அப்படின்னு கேட்டாச்சுன்னா நிச்சயமாக இதையெல்லாம் பதிவு செய்ய வேண்டிய கட்டாயத்தில் நாம் இன்றைக்கு இருக்கிறோம். நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், நம்ம யாருமே நம்மளை பெருசா கண்டுக்கிட மாட்டாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா இன்றைக்கும் பொதுவெளியில நம் மீது அஹ், எதிர்மறையான விமர்சனங்களை வைத்து கொண்டு இருக்கக்கூடிய காலகட்டம் தான் இன்றைக்குள்ள காலகட்டம். உங்களுக்கு இவங்களுக்கு என்ன பார்க்கணும், போறாங்க கடல்ல இருந்து நிறைய கொண்டு வராங்க, நிறைய கிடைக்குது, அவங்களுக்கு என்ன பிரச்சனை, எதுக்கு சும்மா அழுதுகிட்டே இருக்காங்க, ஏன் இல்லை இல்லைங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு ஒரு பொது புத்தியில் நம்மை பற்றிய அறிவு அவ்வளவாக அவர்களுக்கு தெரியாத பட்சத்தில் அவர்கள் பார்க்கக்கூடிய ஒரு சிறு வட்டத்தை வைத்து மட்டும் கொ- வைத்து கொண்டு மட்டும் அதுதான் மொத்த மீனவர்களுடைய வாழ்க்கையாக இருக்கிறது என்ற ஒரு எண்ணத்தில் பேசக்கூடிய பேச்சுக்கள் இன்றும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றன. அந்த பேச்சுகளுக்கெல்லாம் முற்று முற்றுப்புள்ளி வைப்பதற்கும் நம்முடைய வாழ்வியலை நாம் இந்த உலகத்திற்கு சொல்வதற்குமாகவே நாம் என்ன வேண்டி இருக்கிறது என்றால் நாம் எழுத வேண்டி இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையை பற்றி நம்மை தவிர வேறு யாரால் எழுத முடியும் இல்லையா? வேறு ஒ- ஒரு வெளியிலிருந்து பார்ப்பவர்களுக்கு இது இன்னொருவருடைய வாழ்க்கை, அவர்கள் என்ன பார்க்கிறார்களோ அதைத்தான் எழுத வேண்டும். அந்த எழுத்துல ஒரு உணர்வு பூர்வமான ஒரு வலி இருக்குமா அப்படின்னா அது அங்கே குறைவாகத்தான் இருக்கும். நம்முடைய வாழ்க்கையை நாம் எழுதும் பொழுது, நம்முடைய வாழ்வியலை நாம் எழுதும் பொழுதுதான் அதில் இருக்கக்கூடிய உண்மையான விஷயங்கள் வெளியே வரும். அந்த மாதிரி இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லக்கூடிய வகையிலே அவருடைய கதைகள் இருக்கின்றன என்றால் அது மிகையாகாது. ஒரு மீனவன் இந்த சுறா கடல் அப்படிங்கிற தலைப்பை பார்த்த உடனே எனக்கு கொஞ்ச நாள் முன்னாடி தான் மானச்சுறா அப்படின்னு ஒரு புத்தகம் வெளியில வந்துச்சு. அந்த புத்தகம் எதை பற்றினா, கடல்ல போகக்கூடிய ஒரு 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 ஃபைபர், ஒரு போட்டு கடல்ல சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றிய ஒரு புத்தகம். அந்த புத்தகம் மானச்சுறான்ற தலைப்பு, இந்த புத்தகம் சுறா கடல். சுறா கடல்னு தலைப்பை பார்த்தோன்னே நான் என்ன நினச்சிட்டேன், சுறா பற்றி தான் இருக்கும் போல கதைகள் எல்லாம், இல்லை ஏதாவது ஒரு கதை சுறா பற்றிய ஒரு கதையாக இருக்கும் அப்படின்னு நினச்சா, இது வந்து மானச்சுறா கடலுக்குள் நடக்கின்ற பிர- பிரச்சனைகளை பற்றி பேசுகிறது, மீனவன் கடலில் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி பேசியது. சுறா கடல் அவனுடைய வாழ்வில் அவன் சந்திக்கக்கூடிய மொத்த பிரச்சனைகளை பற்றியும் அது பேசி கொண்டிருக்கிறது. உதாரணத்துக்கு இதுல கொடையச்சோறு அப்படின்னு ஒரு கதை இருக்கு. கொடையச்சோறு நல்லா டேஸ்டா இருக்கும்ல, நல்ல டேஸ்டா இருக்கும், நல்லா செ- நல்லா செஞ்சு தந்தா நல்லா சாப்பிடுவோம்ல, பிடிக்கும் தானே, ரொம்ப ஸ்பெஷல். அது நம்ம கடற்கரை ஸ்பெஷல் இல்லையா கொடையச்சோறு. அந்த கொடையச்சோறு கதையில நம் மீனவன் படுகின்ற அவஸ்தையை அவர் பதிவு பண்ணியிருக்கிறார். அதாவது வலை வாங்கின முதலாளி.
வல்லக்க கடைக்காரர் கென்னடி, அவருக்கு இவர் ஒரு இருபது இருபதாயிரம் ரூபாய் கொடுக்கணும், கடன் பாக்கி இருக்கு. என்ன பண்றதுன்னு தெரில. சரி, ஒரு வாரம் தொழிலுக்கு போய் கிடைக்கிறத வச்சு கடனை அடைச்சிடலாம்னு நினச்சிக்கிட்டு வரும்போது ஒரு அறிவிப்பு வருது. என்ன அறிவிப்புனா, மீன்வளத்துறையிலிருந்து அறிவிப்பு வருது. கடல் ரொம்ப வேகமாக இருக்குது, அதனால யாரும் கடலுக்கு போகாதீங்க, மெனக்கெடு. திங்கக்கிழமை மெனக்கெடாகி போச்சு. சரி, திங்கக்கிழமை போனால் போட்டோம், அடுத்து என்ன இருக்கு, செவ்வாய்க்கிழமை இருக்குல்ல, போய் எடுத்துட்டு வந்து பணத்தை கொடுத்துடலாம் நினச்சிட்டு இருக்கிறாங்க. நம்ம மக்கள் என்ன பண்ணுறாங்க, இந்த புயலாக இருந்தால் என்ன, மழையாக இருந்தா என்ன, நான் என்ன தான் செய்வேன், ஆற்றுல குளத்துல போய் கடலில் போய் குளிக்க தான் போவேன்னு போவாங்க இல்லையா நம்ம இளவட்டங்கள். அப்படி ஒரு இளவட்டம் போய் இருபத்தி ஒரு வயது பையன் என்ன பண்ணிட்டான், கடல்ல இறந்து போயிட்டான். அடுத்த அறிவிப்பு வருது, கடல்ல ஒரு பையன் இறந்துட்டான், அதனால செவ்வாய்க்கிழமை யாரும் தொழிலுக்கு போகக்கூடாது, மெனக்கெடு. எத்தனாவது மெனக்கெடு? ரெண்டாவது மெனக்கெடு ஆயாச்சு. சரி, ரெண்டு நாள் முடிஞ்சு போச்சு. புதன்கிழமை போயிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது அடுத்ததாக அரசாங்கம் அங்கே உள்ளே வருது. என்ன, தூண்டில் வளைவு வைக்க போகிறாங்களாம். அந்த ஊரில் தூண்டில் வளைவு வைக்க போகிறதுக்கான ஒரு மீட்டிங், தூண்டில் வை விழா, தூண்டில் வளைவு வைப்பதற்கு ஒரு பாராட்டு விழா. அந்த பாராட்டு விழா என்னைக்கு வைக்கிறாங்க? புதன்கிழமை வைக்கிறாங்க. புதன்கிழமை வைக்கிறாங்க. அப்போ பாராட்டு விழா மீனவன் கரையில் இருந்தால் தானே அதை சிறப்பாக நடத்த முடியும், கடலுக்கு போனால் எப்படி நடத்த முடியும்? அதனால புதன்கிழமை போடு ஊரு மெனக்கெடு. மூணு நாள் மெனக்கெட்டாச்சு. அடுத்து என்ன இருக்கு? வியாழக்கிழமை. வியாழக்கிழமையும் மெனக்கெடாயிடுது. அடுத்தது வெள்ளிக்கிழமை தலைவெளி. தலைவெளி தலைவெளி எப்படி போறது? நம்மளுடைய நம்முடைய நம்பிக்கை என்னது ஆகுறது இல்லையா? அதனால தலைவெள்ளி கோயிலுக்கு போனோம், நல்லா என்ஜாய் பண்ணணும். கோயிலுக்கு போகிறோமோ இல்லையோ பாட்டு போட்டு நல்லா என்ஜாய் பண்ணணும். அதனால வெள்ளிக்கிழமை மெனக்கெடு, வெள்ளிக்கிழமையும் மெனக்கெடு ஆகி போச்சு. இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, வெள்ளிக்கிழமை விழா திருவிழா கொண்டாடினதுனால, கெபியில் கொண்டாடினதுனால பசங்கள் ரொம்ப எக்ஸைட்டட் ஆகி அங்கே என்ன ஆகி போச்சு, அது அப்படியே கை கலப்பாகி சண்டையில் முடிஞ்சு போச்சு. சண்டை வந்தால் என்னது, அடுத்தது எங்கே நம்ம பார்ப்போம், கடல்ல வா, கடற்கரைக்கு வா, பார்த்துக்கலாம், நீ அங்கே வருவேல அப்படின்னு பேச்சு மொத்தமும் ஊரில் உள்ளவங்க பயந்து என்ன பண்ணிட்டாங்க, சனிக்கிழமையும் கடலுக்கு போகக்கூடாது, மெனக்கெடு. மொத்த வாரமும் மெனக்கெடு. எத்தனை கட்டமான பிரச்சனைகளை தாண்டி அவன் கடலுக்கு போக வேண்டியிருக்கிறது, அவனுடைய பொழப்ப பார்க்கறதுக்கு என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்கிறது அப்படிங்கிறத இங்கே ஒரு கதையிலேயே அவர் அழகாக அதை வரிசைப்படுத்தி சொல்லியிருக்கிறது ரொம்ப அருமையாகவும் பாராட்டும் விதமாகவும் இருக்கிறது. இந்த பிரச்சனைகள் எல்லாம் ஒரே நாள்ல ஒருத்தருக்கு வந்துடுமா, வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற கேள்வியும் நமக்கு வருது. வரலாம். ஆனா இதெல்லாம் தொடர்ந்து வருதோ இல்லையோ, ஆனா இந்த பிரச்சனைகள் எல்லாம் நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம், நம்முடைய வாழ்க்கையில, மீனவர்களுடைய வாழ்க்கையில நம்ம சந்திச்சுட்டு தான் இருக்கோம். அதை நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. அதுக்கு உதாரணமா அந்த அரசியல் இருக்குல்ல, அரசியல் எப்படி நம்ம அரசியலும் அதிகாரிகளும் நம்மை சுரண்டி கொண்டு இருக்கிறதுக்காக ஒரு கதை வச்சிருக்கிறாங்க. அது விற்காதே விற்காதே கதை. உண்மையிலே இந்த கதையை வாசிக்கும் பொழுது திருட்டுக்கு துணை போகிற மாதிரி ஆகாதா அப்படின்னு ஒரு வரி. அது உண்மையிலே நமக்கு எல்லாரும் உணர வேண்டிய அந்த வரி. அதாவது நம்மையே சுரண்டுகின்ற ஒரு திட்டம், அந்த திட்டத்திற்கு நம்மை சுரண்டி அவர்கள் எடுத்துவிட்டு அந்த பணத்தை கொண்டு நமக்கு உதவுகிறேன் என்று வரக்கூடியது. எம்எல்சி வருது, சிஎஸ்ஆர் ஃபண்ட்ல இருந்து நாங்க உங்களுக்கு ஏதாவது பண்றோம் அப்படின்னு சொல்லி பண்ணும்போது இது எப்படி இருக்குது, ஒரு திருடன் நம்முடைய வளங்களை நம்ம கிட்டேருந்து திருடிட்டு போகிற திருடனுக்கு துணை போகிற மாதிரி இருக்காதாங்கிற ஒரு கேள்வியை அவர் அங்கே வைக்கிறார். இதை வாசிக்கும் போது உண்மையிலே எனக்கு இன்னொரு சிறுகதை வாசித்த ஒரு உணர்வு ஞாபகம் வந்தது. அது மிஸ்ரு அப்படிங்கிற கதை. முடிஞ்சா வாசிச்சு பாருங்க. அது ஒரு உங்களை போல ஒரு இளைஞன் எழுதிய கதை தான் அது. பேசில் எழுத்தாளர் எழுதிய மிஸ்ரு கதை. அது வந்துட்டு என்னன்னா, இந்த மணல், தாது மணல்கள் இருக்கு இல்லையா, அதனால ஏற்படக்கூடிய பாதிப்புகளை ஒரு மிசிறின் வழியாக, மிசிறு தெரியும்ல, எறும்பு, ஒரு சிகப்பு எறும்பு கொஞ்சம் இதா இருக்குல்ல, அந்த மிசிறு போகக்கூடிய வழியில் அது சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை பத்தி சொல்லுவாங்க. இப்ப அந்த தாது மணல்களை அள்ளும்போது கதிரியக்கங்கள் நம்மை தாக்குறது வந்து அந்த பணியை செய்கிறவர்களை மட்டுமல்ல, அந்த பணியை செய்கிறவனுடைய குடும்பத்தையும் சேர்ந்து அது பாதிக்குது அப்படின்னு எழுதியிருப்பார். எப்படி எழுதியிருப்பார்னா, அந்த ஒரு லாரியில அந்த மணல் எடுத்துட்டு போறாங்க, அதை டேர்ன் பண்ற நேரம் ஒரு துகள் வந்து கீழே விழுது. எதுக்கு மேல விழும்னா, ஒரு ரோஜா பூ செடி இருக்கும், அந்த ரோஜா பூ மேல அது விழுது. விழுந்த உடனே அது என்ன ஆயிடும், கருகி போயிடும். அப்ப அந்த கம்பெனியில வேலை பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு மேனேஜர் வீட்டுக்கு ஃபோன் பண்றாரு. அந்த வீட்டுல என்ன உரையாடல் நடக்கும்னா, இத்தனை வருஷம் குழந்தை இல்லாம இருந்து இப்பதான் கருத்தரிச்சிருந்தா, ஆனா அதுவும் என்ன ஆகி போச்சு, கலைஞ்சு க- கலைஞ்சு போச்சு அப்படிங்கிற ஒரு செய்தி அந்த ஃபோனில் வர்றதா அந்த கதை முடியும். அப்போது ஒரு கதிர் இயக்கத்தில் அந்த மணல் ஆலையில் மணல் அள்ளும் போது அதற்கான பாதிப்பு அவர்களுக்கு மட்டுமல்ல, அவர்களுடைய குடும்பத்தையும் அது எந்த விதத்தில் பாதிக்குது. இவ்வளவு பெரிய அநியாயங்களை அவர்கள் செய்துவிட்டு சிஎஸ்ஆர் ஃபண்டு மூலமாக உங்களுக்கு தேவைப்பட்டதை சொல்லுங்க, நாங்கள் செஞ்சு தரோம் அப்படின்னு சொல்லும் பொழுது எப்படி நம்மால் அதை ஏற்றுக்கொள்ள முடியும்? இது திருட்டுக்கு துணை போகின்ற கதை ஆகிவிடாதா அப்படிங்கிற ஒரு சிந்தனையை எனக்குள் ஏற்படுத்தியது. அரசியல் ரீதியாக நம் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு உதாரணம். அது மாதிரி திருவிழாவை வச்சு நம்ம சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள், வீண் ஆடம்பரங்கள், தேவையில்லாத செலவுகளை நம்ம நம்முடைய கடின உழைப்பு உழைப்பை நாம் வீணாக்கக்கூடியதை இந்த திருவிழா ஒரு பொக்கை வாய் அப்படிங்கிற கதையில அவர் ரொம்ப அழகா சொல்லியிருப்பார். ஒரு தெருவில் முப்பது ஸ்பீக்கர் கட்டினா நாங்க ஐம்பது ஸ்பீக்கர் கட்டுவோம். எதுக்கு இவ்வளவு பெரிய ஆடம்பர செலவு எதற்கு என்கின்ற கேள்வியை அந்த திருவிழா ஒரு பொக்கை வாய் என்கின்ற கதையின் மூலமாகவும், இன்னொன்று சந்தியாகப்பரின் சங்கடங்கள்னு ஒரு கதை. இந்த கதையில திருவிழாவுக்கு போய் தங்குவோம்ல, தங்குற இடத்துல நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அதான் அந்த சந்தியா சந்தியாகப்பரின் சங்கடங்கள். அதுல ஆஹ், ஒரு ஸ்ரீவைகுண்டம் திருவிழாவுக்கு போறாங்க. ஸ்ரீவைகுண்டம் திருவிழாவில் என்ன கிடைக்கல, ரூம் கிடைக்கல தங்குறதுக்கு. சந்தியாகப்பருடைய அம்மாவுக்கு சந்தியாகப்பர்னா ரொம்ப பிடித்தமான ஒரு அஹ், ஒரு ஒரு அபிமானி. அப்போ அவர் திருவிழாக்கு ஊர்ல உள்ள கோயிலுக்கு கூட போக மாட்டாங்க. ஃபாதர் கரெக்டா வைக்கிறாங்க. ஊர்ல உள்ள கோயிலுக்கு கூட இவங்க என்ன செய்ய மாட்டாங்க, வரமாட்டாங்க. சந்தியாகப்பர் ஸ்ரீ ஸ்ரீவைகுண்டம் சந்தியாகப்பருடைய திருவிழாவுக்கு போறாங்க. அதுலயே அங்க போய் என்ன கிடைக்கல, ரூம் கிடைக்கல, பெறை தான் கிடைக்குது. அந்த பெறையில அவங்க தங்கும்போது அவங்களுக்கு ஏற்படக்கூடிய சங்கடங்கள், பக்கத்துல ஒரு குடிகாரர் இருந்துட்டு அவர் செய்கிற அட்டூழியங்கள், அதுலயும் ஒரு குத்து வைக்கிறார். ஏன்னா இவர் செய்ய வேண்டிய கடமைகளை தவறிவிட்டு கடவுள்கிட்ட போய் ஒப்படைக்கிறார். நான் என் மகனுக்கு வளையல் வாங்கி கொடுக்கல, பொம்மை வாங்கி கொடுக்கல, ஒண்ணு வாங்கி கொடுக்கல, சந்தியாகப்பரே அவருக்கு எல்லாம் வாங்கி கொடுத்துருங்க, இல்லாட்டா நான் அடுத்த தடவை உங்க கோயிலுக்கு வரமாட்டேன், என் பொண்டாட்டியும் வரமாட்டா. எப்படி ஒரு மிரட்டல் விடுறாங்க பாத்தீங்களா? நம்முடைய செயல்களை நாம் ஒழுங்காக செய்யாமல் கடவுளிடம் போய் மன்றாடுவதில் என்ன இருக்கிறது என்ற கேள்வியை அங்கு மறைமுகமாக வைக்கிறார். இப்போ திருவிழாங்கிற பேர்ல நாம் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளையும் இந்த கதை விரிவாக பேசுகிறது. அது மாதிரி இது ஒரு பக்கம் அப்படின்னா, நம்மளே நமக்கு வைக்கக்கூடிய பிரச்சனைகள், நம்மே நமக்கு ஏற்படுத்திக்கக்கூடிய பிரச்சனைகள். இதை வந்து ஒரு ரெண்டு கதையில நம்ம பார்க்கலாம். ஒன்று ஆட்டு குடுக்க கதை, இன்னொன்று வந்துட்டு உலகம் சுற்றும் வாலிபன். இந்த உலகம் சுற்றும் வாலிபனை படிக்கும்போது உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. சிரிச்சு சிரிச்சு படிக்க வேண்டிய கதையில அது ஒரு கதை. உலகம் சுற்றும் வாலிபன் எப்படி ஒரு மனிதர் இவ்வளவு நுணுக்கமாக அந்த மக்களை கூர்ந்து கவனிக்கிறார், அங்க நடக்கக்கூடிய ஒவ்வொரு செயல்களையும் செயல்பாடுகளையும் அவர் எப்படி பதிவு செய்கிறார் என்பதற்கான ஒரு உதாரணமாக. இன்னும் படம் போடுறாங்களான்னு தெரியல, இன்னும் படம் போடுறாங்களா? இப்ப படம் போடுறதில்ல. நான் சிறுமியா சிறுமியாக இருந்தப்போ எங்க ஊர்ல எல்லாம் படம் போட்டிருக்காங்க. ஸோ அந்த நினைவுகள் எல்லாம் இதை வாசிக்கும் போது, கொஞ்சம் பெரியவர்களுக்கு இதெல்லாம் வாசிக்கும் போது, அந்த படம் போடும்போது, திரையில படம் ஓடுறதுக்கு முன்னாடி என்னென்ன மாதிரியான ப்ரிப்பரேஷன்ஸ், கடையில் அங்கே இருக்கக்கூடிய கடையில் அப்போதான் கடலை வியாபாரம் இருக்கும், கடலை மிட்டாய் வியாபாரம் இருக்கும், அதெல்லாம் அதிகமாக வாங்கிட்டு போகிறது. அந்த அந்த தேட்டருக்கு முன்னாடி மணல் மணல் குமிச்சு வச்சு குழந்தைங்களை உட்கார்றது, நம்ம உட்கார்றது கொஞ்சம் நல்லா தெரியணுங்கிறதுக்காக, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களையும் கூட இதில் அவர் நுணுக்கமாக பதிவு செய்திருக்கிறார். அது போக அந்த படம் ஓடும்போது பாட்டு வந்தால் மட்டும் திருப்பி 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 போடக்கூடியது. அது பெரியவர்களுக்கு ஆனந்தமாக இருக்கும், சின்னவங்களுக்கு பிரச்சனையாக இருக்கும். இதே இது பிரச்சனையாகி சொல்ல சொல்ல கேட்காம திருப்பி திருப்பி போட்டோன்னு ஒருத்தருக்கு கோவம் வந்து என்ன பண்ணிடுறான், பெட்டியவே தூக்கிட்டு ஓடிடுறான். இதுதான் கதை. அதில் பிரச்சனைகள் ஏற்படுது. இது நாமே நமக்கு உருவாக்கக்கூடிய பிரச்சனைகளில் ஒன்று. இன்னொன்று ஆட்டாம்புழுக்க. இதுவும் ரெண்டு பக்கத்து வீடுகளுக்கு வரக்கூடிய பிரச்சனையை பற்றி பேசுது. அதாவது ஒன்று பக்கத்து வீடு கூட இல்லை, ரெண்டு பேருமே சொந்தக்காரங்க. நம்ம பாஷையில் சொல்லணும்னா மைனி மைனியும், ஒரு அக்கா தம்பி மனைவி, ரெண்டு பேருக்கும் மன பொருத்தம் இல்லாததுனால அது எங்கே போய் முடியுதுன்னா கோர்ட்டுக்கு, போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் கொண்டு போய் விட்டுடுது. போலீஸ் ஸ்டேஷன் போனதுக்கு பிறகு கூட அந்த போலீஸ்காரர் சொல்லுவார், ரெண்டு பேரும் சமாதானமாக போயிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை, இல்லாட்டி திரும்பி திரும்பி நடக்க வேண்டியது இருக்கும். ஆனாலும் அவங்களுக்குள்ள சமாதானமாக போகக்கூடிய அந்த மனநிலை இல்லை. இப்போ இறுகமான ஒரு சூழல் மனநிலை இருந்தால் நம்முடைய பிரச்சனைகள் இன்னும் அது பெருகிக்கொண்டே போகும். இப்படி நம்ம வாழ்க்கையில் நாமே ஏற்படுத்திக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி இது சொல்லுது. இன்னும் ஒன்று சுறாக்கடல். அந்த சுறாக்கடல் கடல்ல ஏற்படக்கூடிய நாம் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி சொல்கிறது. கடல்ல ஒரு ஃபைபர் வந்து கமுந்துடுச்சு. எங்கே கமுந்துருந்துச்சு அப்படின்னா மடக்கு தாண்டி ஆழியில கமுந்துடுச்சு. இப்போ இந்த கதையில தான் மடக்குனா என்ன, ஆழினா என்ன, அதை தாண்டி சுறா கடல்னு இருக்கு. அப்போ அலை இங்கே தான் வருமா அப்படின்னா இல்லை, சுறா கடல்லையும் பெரிய பெரிய அலைகள்லாம் வரும். நம்ம இங்கேருந்து பார்க்கும் பொழுது எல்லாம் கரையில தான் அலை அடிக்கிற மாதிரி இருக்கும், பின்னாடி பார்த்தா எல்லாமே அமைதியாக இருக்கிற மாதிரி, ரொம்ப தெளிவாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அங்கே இதை விட பெரிய பெரிய அலைகள் எல்லாம் வரும் என்கின்ற தகவலை இவர் இங்கே கொடுக்குறாரு. அது போக ஒரு ஃபைபர் கமுந்துடுச்சு அப்படின்னா அதை நிமித்துறதுக்கு அவங்க படக்கூடிய, அதை பெரட்டுறதுக்கு அவங்க படக்கூடிய பாடு இந்த கதையில ரொம்ப அருமையாகவே அதில் சொல்லியிருப்பாங்க. ஒவ்வொரு விஷயமா சொல்லியிருப்பாங்க, ரொம்ப நுணுக்கமாக சொல்லியிருப்பாங்க. முதல்ல டிராக்டரை வச்சு ட்ரை பண்ணுறாங்க. முதல்ல ஆட்கள் போய் அதை திரு பிரட்டுறதுக்கு பார்க்குறாங்க, முடியலை. அஞ்சு மணிக்கே ஃபைபர் கமுந்துடுச்சு, மணி பத்தாகுது, அதை திருப்பின பாடு இல்லை. ரெண்டு டிராக்டர் வச்சு முயற்சி பண்ணியிருக்காங்க, அப்படியும் பண்ண முடியல. பண்ணி பண்ணி அதை விட்டுட்டு வர்றதுக்கும் மனசு இல்லை. அதில் வலைகள் எல்லாம் நாசமாயிடுச்சு, தண்ணி உள்ளே ஏறி வெயிட் ஆயிடுச்சு, அதை திருப்ப முடியல. கடைசியில் வேறு வழி இல்லாமல் ரெண்டு ஜேசிபியை கொண்டு வந்து அதை திருப்பக்கூடிய அந்த வழிகள் என்னதான் எவ்வளவுதான் நஷ்டம் ஏற்பட்டாலும் அது அப்படியே போகட்டும்னு விட்டுட்டு வரக்கூடிய மனநிலை அந்த மீனவர்களுக்கு வரல. போராட்டத்தை நாம் சந்தித்து தான் ஆக வேண்டும் என்கின்ற ஒரு மனநிலையோடு போராட்டமான வாழ்க்கையை அவர்கள் மேற்கொண்டு கொண்டே இருக்கிறார்கள் என்பதை இந்த சுறா கடலில் மிக அருமையாக அவர் பதிவு செய்திருக்கிறார். இது போக நம்ம ஒரு தாளாளர் இல்லையா, நாம் பணி செய்யக்கூடிய பள்ளியினுடைய தாளாளர் இல்லையா, அப்போ அந்த பள்ளி கல்வி அதுக்கான முக்கியத்துவம் இருக்கக்கூடிய கதைகள் இருக்குதா அப்படின்னு நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னா அதுக்கும் ஒரு மூணு கதை வச்சிருக்கிறாங்க. அதில் ஒரு கதை செலவும் செல்வியும். எப்படி தன் பெயர் செல்வி என்று எழுத தெரியாமல் செலவுன்னு எழுதி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு பெண், அவளுக்கு வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒரு அவமானம், அவமானத்திலே பெரிய அவமானம் என்ன தெரியுமா? கல்யாணமான பெண்களுக்கு அவமானத்திலே பெரிய அவமானம் தன்னுடைய கணவர் தன்னை குறைச்சு பேசிக்கிட்டா அது என்ன செய்ய முடியாது, தாங்கவே முடியாது. அதுதான் மனசுக்குள்ள பெரிய அவமானமா வந்து விழுந்துரும். அது மாதிரி ஒரு விஷ ஒரு ஒரு இடத்துல இவளை ரொம்ப குறைச்சி கணவன் பேசிடுறார். அந்த வெறியோட தன் குழந்தையோடு சேர்ந்து அவளும் கல்வி கற்று முன்னேறுவதை தான் இந்த செலவும் செல்வியும் அப்படிங்கிற கதையில எழுதியிருப்பாரு. இன்னும் ஒன்று, ஐந்தாம் குழந்தை. இதுவும் ஒரு படிப்பின் முக்கு முக்கியத்துவத்தை உணர்த்துகின்ற கதை. இன்னும் ஒரு கதை இருக்கு, நீ புள்ள பெத்து பாரு, நீ புள்ள பெத்து பாரு. அருமையான கதை, எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு கதையும் இந்த இது கூட. ஏன்னா நம்மளும் ஒரு ஆசிரியர் பார்த்தீங்களா. இதுல அந்த சிஸ்டர் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நம்ம நாமும் இந்த பள்ளிக்கூட வாழ்க்கையில சந்திக்கிற மாதிரியே ஒரு மனசை ஓட விட்ட ஒரு கதை. ஒரு சிஸ்டர் வராங்க, தமிழ் மீடியம் பள்ளிக்கூடம். அந்த தமிழ் மீடியத்தை எப்படியாவது நல்ல முறையில் கொண்டு வரணும், பிள்ளைகளை சேர்க்க மாட்றாங்க. ஏன்னா நமக்கெல்லாம் ஒரு ப்ரெஸ்டீஜ் ப்ராப்ளம் இருக்குல்ல, ஏன்னா தமிழ் மீடியத்தில் சேர்ந்தா அது கௌரவ குறைச்சல். இப்போ நம்ம பிள்ளை படிக்குதா படிக்கலையாங்கிறது நமக்கு பிரச்சனை இல்லை, நமக்கு நமக்கு பிரச்சனை கௌரவ குறைச்சல். அப்போ அந்த அந்த ஒரு இது எப்போ நமக்கு போகும் அப்படின்னா, அந்த ஸ்கூல் எப்படி இங்கிலீஷ் மீடியத்துக்கு சமமாக அந்த பிள்ளைகள் வரக்கூடிய பிள்ளைகள் ஆங்கிலத்தில் பேசுகிறார்களோ அப்பொழுதுதான் பெற்றவர்களுக்கு இந்த பள்ளிக்கூடத்திலே பிள்ளைகளை கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு எண்ணம் அவங்களுக்கு வரக்கூடிய ஒரு மனநிலையில நம்ம இருந்துட்டு இருக்கோம். ஸோ அதனால இந்த சிஸ்டர் என்ன பண்றாங்க, வந்த உடனே இந்த ஸ்கூலை முன்னேற்ற பாதையில கொண்டு போகணும்னு நிறைய முயற்சி எடுக்கிறாங்க. நிறைய ஸ்பெஷல் ட்ரைனிங் எல்லாம் கொடுக்குறாங்க. மூணு மணிலேருந்தே இங்கிலீஷ் கான்வர்சேஷன் ட்ரைனிங் எல்லாம் கொடுக்குறாங்க. கடைசியில் நிறைய ஒரு ஆண்டு விழா வைக்கிறாங்க. ஆண்டு விழாலே ரொம்ப சிறப்பாக செயல்படுறாங்க. எல்லாமே நல்லா போயிட்டுருக்கு, நல்லா பாராட்டுறாங்க. முந்தின நாள் சிஸ்டர் உங்களை போல யாருமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த நாள் ஒரு சின்ன கம்பை எடுத்து ஒரு குழந்தைய அடிக்கும்போது கையில் பட்டு என்ன ஆயிடுச்சு, வீங்கிடுச்சு. அதுவும் அவங்க அடித்து வை வீங்கலை, அந்த பொண்ணு கை எடுத்ததில் தவறாக பட்டு அந்த கை வீங்கிட்டதா சொல்கிறாங்க. அடுத்த நாளே இதுவரைக்கும் இந்த டீச்சர்ஸ் இருந்தால் நமக்கு அந்த அனுபவம் இருக்கும். வந்து சொல்லுவாங்க, ரெண்டு கண்ணை மட்டும் விட்டுருங்க, உரிச்சு எடுத்துருங்க டீச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நம்பி நீங்கள் உரிச்சு எடுத்துட்டீங்கன்னா அடுத்த நாள் நம்மளை உரிச்சு காய போட்டுருவாங்க. அது தேவையும் இல்லையும் கூட தான். மாணவர்கள் மீது, பிள்ளைகள் மீது பெற்றோரினுடைய அக்கறையினால அவங்க சொல்றது. ஆனால் இங்கே நல்லா இருக்குன்னு சொன்னவங்க அந்த ஒரு சம்பவத்தில் அந்த அடுத்த நாளே அந்த குழந்தையுடைய பாட்டி வந்து கேட்குறாங்க, நீ புள்ள பெற்று பாரு அப்பதான் உனக்கு தெரியும் அப்படிங்கிற அந்த ஒரு கடினமான வார்த்தையை கேட்கும்பொழுது நல்லா பண்ணணும் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு மன சோர்வை ஏற்படுத்திடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கதைகள் பள்ளிக்கூடத்திற்கும் சரி, நம்முடைய சமுதாயத்திற்கும் சரி, குழந்தைகள் கல்வியின் மூலமாகத்தான் ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும். கல்வியின் மூலமாகத்தான் நம்முடைய முன்னேற்றத்தை நாம் எதிர்நோக்கி போக முடியும். அதற்கு முக்கியம் கல்வி, படிப்பு. அதோடு சேர்ந்து நம் வாழ்வியலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடிய திறனையும் நாம் வளர்த்து கொள்ள வேண்டும்.